உங்க தலைப்பு முதல் நீங்க கூட்டணியில முந்துகிறதான்னு தான் கேட்டிருக்கீங்க.
ம் ம்
எங்க கூட்டணி முடிஞ்சு எப்போ எவ்வளோ காலம் ஆச்சு.
ம்
ரெண்டாவது அரசியல் நகர்வுகள் இருக்கு இல்லையா, அங்கே உள்ளவங்களை இங்கே நகர்த்துறது, இங்கே உள்ள அதில் முந்துறதான்னு கேட்டிருக்கீங்க.
ம்
இவ்வளோதான் விஷயம்.
ம்
அதனால எங்கள் கூட்டணி ஏற்கனவே இருந்த கூட்டணி போக அவங்க சொன்னாங்கல்ல, இந்த 43 44 சொன்னாங்கல்ல, அதில் ஓபிஎஸ் பங்கு இருக்கா இல்லையா? ஓபிஎஸோட இருந்த பெரும்பாலான எம்எல்ஏக்கள் மனோஜில் இருந்து வைத்தியலிங்கம் வரை வந்துட்டாங்க. ஜேசிடி பிரபாகரன் வேலை கட்சிக்கு போயிருக்காரு. இப்போ அது ஒரு மைனஸ், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது பாமக ரெண்டாக பிளந்துருக்கு, அது ஒரு மைனஸ். கூட்டணி கணக்கு போட்டீங்கல்ல, கூட்டணியில் 6% பாமக வச்சா அதில் 3 அவுட்டுன்னு தானே அர்த்தம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது பாமக. அப்போ அவங்கள்ட்ட இருந்த அதிமுகவில் ஏற்கனவே இருந்த திரு செங்கோட்டையன் அவர் சார்ந்தவர்கள் இன்னும் பலர் அங்கே அதிமுக காரங்க போயிருக்காங்க, எக்ஸ்எம்எல்ஏ நான் போயிருக்காங்களா. அப்போ அதுவும் மைனஸு. இப்படியே மைனஸ் மைனஸாக ஒவ்வொன்று. இது போக தனித்தனி நபர்கள் இருக்காங்கல்ல, இதுவரையும் அதில் நாளைக்கு வந்தாலும் வரலாம். ஏசி சண்முகம் அவர்களோ, மிஸ்டர் தேவநாதன் அவர்களோ, அல்லது நம்முடைய
கிருஷ்ணசாமி.
கிருஷ்ணசாமி அவர்களோ, அதே மாதிரி இன்னும் பலர் இருக்காங்க, ஜான் பாண்டி பலர்.
ம்
இவங்கெல்லாம் வந்தாங்களான்னு தெரியல. வந்தாலும் சரி, ஏற்கனவே உள்ள மைனஸ்லாம் இருக்கு பாருங்க, கழிச்சா அவங்க கணக்கு பிரகாரமே நான் போகிறேன். அவங்க சொன்ன பிரகாரம் 44ல் 40 தான் நிற்கும்.
தினகரன் அங்க போறதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதைத்தான் சேர்க்கிறேன். 44 சேர்த்துட்டேன் இல்லையா, அதுலேருந்து 4 கழிக்கிறேங்கிறேன்.
ம்
இவங்கெல்லாம் சேர்ந்ததையும் சேர்த்து, இவங்க ஏற்கனவே 38 தானே சார்.
ம்
அமித்ஷா சொன்னது, நான் சொல்லல. அமித்ஷா சொன்னது என்ன சொன்னாரு? 20 18ன்னாரு. சரி, 38 பிளஸ் நீங்க சொல்ற 4 வச்சாலும் 42, 5 வச்சா 43. 43ல 3 போனா கூட ஓபிஎஸ் வகையில போனாலும் மற்றவர்கள் வகையில போனாலும் 40ன்னு வச்சுக்கோங்க. எப்ப இவங்க ஆட்சியில இருக்கும்போது, ஆட்சியில இருந்து பாஜகவும் கடுமையான பாஜக மெஜாரிட்டி ஆட்சி இருக்கும்போது, இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சியில் பாஜக இருக்கு. மெஜாரிட்டி ஆட்சி வேற, மைனாரிட்டி ஆட்சி வேற. இப்படிப்பட்ட ஒரு கட்சிகள் சேர்ந்து இவங்களுக்குள்ள உள்ள சண்டை ரெண்டாவது. இப்ப இவ்வளவு தூரம் எண்ணிக்கை சொல்லிட்டேன். எங்க எண்ணிக்கை என்ன? கூடுதலா மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் வந்திருக்கார், உங்களுக்கு நன்றாக தெரியும். அதை அடுத்து உங்களுக்கு நன்றாக தெரியும், பல பல பேர் இங்க வந்திருக்காங்க. எங்க வந்திருக்காங்க? திமுகவுக்கு வந்திருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக எங்களுக்கு 46லேருந்து 47 வந்துடும். இப்போ 40 47ங்கிறது முதல்ல இந்த எண்ணிக்கை படுத்தணும்.
சரி, இங்கதான் நீங்க புதுசா கமலஹாசன் இங்க வந்திருக்காருன்னு சொல்லும்போது களத்துல விஜய்னு ஒருத்தர் இருக்காரு.
அதுக்கு தான் சொல்ல வரேன் சார்.
தொடர்ந்து RahulGandhi அவர்களே அவர்களுக்கு ஆதரவு தொடர்ந்து நாங்க இந்த பேர்.
சொல்ல வரேன் சார், சொல்ல வரேன் சார். இந்த ரெண்டும் ஏற்கனவே நான் 2019ல இருந்து இன்னைக்கு உள்ளதை பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ 2026 இன்னும் தேர்தல் வரப்போகுது. இன்னும் தேர்தலில் அவர் எவ்வளோன்னு காமிக்கல.
விசில் தான் அடிச்சுட்டு இருக்காங்க கூட்டத்துல.
அது விசில் புரட்சின்னு சொல்றாங்க.
அதான் அதுதான், அது புரட்சியா அது வறட்சியா அல்லது யாருக்காவது போடுற இறைச்சியாங்கிறத பத்தி காலம் பதில் சொல்லட்டும். அதுல நான் மிரட்சி அடையலை, நாங்க எந்த மிரட்சி எங்களுக்கு கிடையாது. இப்ப நான் கேட்கறது, அவர் வந்தார்னா பாதிக்கப்படுபவர் யாரு? ஒண்ணு திரு சீமான் அவர்கள், அவருடைய கட்சி தவெக. ரெண்டாவது அதிமுக. ஏன்னா அதிமுகவுடைய நம்பகத்தன்மை பாஜக, இவங்க நம்பகத்தன்மை இல்லை. இப்ப அந்த நம்பகத்தன்மைக்கு வர்றேன். இப்ப வரலாறு சொன்னாங்க. என்ன வரலாறு? 1967 அவங்க மறந்துட்டாங்க, எம்ஜிஆர் அந்த கட்சியில இருந்தாருங்கிறது. எந்த கட்சியில? அதிமுகவை ஸ்தாபிச்ச எம்ஜிஆர் 1966 எங்க இருந்தாரு?
யார் கொண்டு வந்தாங்க?
சொல்லி முடிச்சேன். நம்ம நான் ஒன்றும் உங்களுக்கு குறுக்க பேசவே இல்லை. அப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இப்படி வர்றேன். இந்த கூடா நட்பு கேளா முடியும் சொன்னாங்க இல்லையா, அதுக்கு ரெண்டு பொருள் உண்டு. கூடாத நட்பு கேளா முடியும், நட்பு கூடாம இருந்தாலும் கேளா முடியும். இதை நாங்கள் 2014 பார்த்ததுனால தான் 2016 முதல் திமுகவும் காங்கிரசும் ஒரு அணியில இன்னைக்கு வரை இருந்துகிட்டு இருக்கு.
ம்
நல்லா புரிஞ்சுக்கங்க. அன்றைக்கு யார் இல்ல, யார் யார் இல்ல சொல்லிட்டு வரேன். மக்கள் நல கூட்டணிங்கிற கூட்டணியில இன்னைக்கு எங்க திமுக கூட்டணியில அணிவகுத்துக்க கூடிய கம்யூனிஸ்ட், விசிகா,
புரியுது. ஆனா இங்க நான் ஒரு கேள்வி ஆச்சு, துணை கேள்வி ஆச்சு. அதான் கூடா நட்பு கேடவில நம்ம புரிஞ்சுக்கிற எல்லாம் செய்யறோம். ஆனா அணியில் இருக்கிறோம்னு தான் இது நாள் வரைக்கும் பேசினோம். ஆனா இந்த 2026 தான் உரத்த குரல்ல ஒண்ணு கேக்குது, ஆட்சியில் பங்கு.
அத சொல்லத்தான் வர்றேன். நீங்க என்னன்னு முதல்ல சொல்லிட்டீங்க, இப்ப ரெண்டாவது சொல்றீங்க. நான் வரிசையா வந்தா தானே மக்களுக்கு புரியும். இந்த மக்கள் புரிஞ்ச அளவுக்கு கூட நம்ம ஒன்றும் புரியாம இருக்கக்கூடாது இல்லையா? மக்களுக்கு நம்மளோட விளக்கம் தெரியும்.
ம்
அதுக்கு தான் இப்ப வர்றேன். இப்ப நம்பகத்தன்மையில வருவோம். நாங்க 2016 இருந்து கூட்டணியில இருக்கோம். 2017 இருந்து மக்கள் நல கூட்டணி பூரா இங்க வந்துருச்சு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த ரெண்டு எல்லாம் சேர்ந்த கூட்டணி 2019 வெற்றி பெறுது, 2021 வெற்றி பெறுது, 2024 முழு வெற்றி பெறுது.
ம்
நான் சொல்றது போன வருஷம் முந்தின வருஷம்னு வச்சுக்கோங்க. இதுவரை தொடர்ந்து எங்க வெற்றி தொடர்ந்துகிட்டே இருக்கு. உள்ளாட்சியில 3 உள்ளாட்சியிலையும் வெற்றி பெறுது, இடைத்தேர்தலையும் நாங்க வெற்றி பெறோம்.
நம்ம சரித்திரத்தை திருப்பி பேசிக்கிட்டே இருக்கோம்.
அதனாலதான் 10 தோழி இப்ப பழனிசாமின்னு சொல்லி மக்கள் பேசுறாங்க. நான் பேசல,
இதுல எங்கேயுமே அந்த நான் கேட்ட கேள்விக்கு
இன்னைக்கு
நான் வர்றேன் சார்.
பதில் இல்லை.
இருந்தா தானே
நீங்க எனக்கு டைம் கொடுத்துட்டீங்க. நான் உங்க இதுக்கு தான் வர்றேன். நான் வந்து நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு பதில் சொல்லிட்டா தான் வர முடியும். அப்ப இதுதான் இன்றைக்கு நிலைமை. இப்ப பதிலுக்கு வர்றேன். 2014 அல்லது இன்னைக்குள்ள சூழ்நிலையா? இப்ப மக்கள் பார்ப்பாங்க. நேற்று வரையும் ஒருத்தர் துரோகி 420 அப்படின்னு சொன்னது மக்கள் காதுல நேற்று வரையும் வந்தது.
ம்
எப்படி 420 துரோகி பழி வாங்கினாரு,
ம்
என்ன ரெண்டு வார்த்தை சேர்த்து போல இருக்கு.
இவரோட சேர்ந்ததுனால, பாஜகவோட சேர்ந்ததுனால அவர் கப்பல் மூழ்கிக்கிட்டு இருக்கு
இருங்க. ஆ
பரத், அதெல்லாம் நீங்க
சொன்னது யாரு?
வர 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 முடிச்சுட்டேன்.
மக்களுக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னா, இந்த மக்களுக்கு என்ன ஞாபகம் இருக்குன்னு சொன்னா, நேத்து நடந்த சண்டை தான் ஞாபகம் இருக்கும்.
எப்படி எல்லாரும் சொல்லுவாரு.
10 வருஷத்துக்கு முன்ன ஏன் ஞாபகம் இருக்காங்கன்னா, அவங்களே சர்டிபிகேட் கொடுத்தாங்க.
திருச்சி வெளிச்சம் பேசுறதுலாம் ஞாபகத்துக்கு வராது.
என்ன சர்டிபிகேட் கொடுத்தாங்க?
திருச்சி வெளிச்சம் பேசுறது ஞாபகத்துக்கு வராது.
இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து, அம்மா கொந்தளிக்காதீங்கம்மா,
மாணிக் தாக்கூர் பேசுறது ஞாபகத்துக்கு
ஒரு நிமிஷம்
நீங்க
வராது.
நீங்க
பேசும்போது
சக்கரவர்த்தி பேசுறது ஞாபகத்துக்கு வராது.
இல்ல சசிரேகா ஒரு நிமிஷம் நான் முடிச்சுட்டு நான் வரேன்.
பல பொய்களை சொல்லும் போது நான் அமைதியா இருந்தேன்.
சரி முடிச்சிருங்க
ஏன் அமைதியா இருந்தேன்?
இந்த நிமிஷம் வரைக்கும் பதில்.
வர சசிரேகா முடிச்சு
அப்ப ஒரு நிமிஷம் வரேன், நான் சொல்றேன், இதான் நான் சொல்ல வர்றேன்.
நம்ம நேரா கேள்வி பதில் வந்துருவோம்.
அதான் சொல்றேன், நேரடியா நான் சொல்ல வர்றது, நேத்து நடந்ததை பத்தி மக்கள் சிந்திக்கிறாங்க. என்ன நேத்து முழுக்க இப்படி பேசிக்கிட்டாங்களே, இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்தாங்களே. ஆனா நாங்க சண்டை போட்டு சேர்ந்த பிறகு எங்களை 10 முறை ஜெயிக்க வச்சிருக்காங்க. உட்காந்து இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வர்றேன்
ஆட்சியில் பங்கு அவர் தான் இல்லைன்னா அவங்க கேட்பாங்க சார், வளர்ச்சிக்காக நாங்க பாத்துக்கிறோம்ன்றாங்க.
சார். சார் அதுக்கு முன்னால அம்மா சசிரேகா அவர்களுக்கும் ஏன் நம்முடைய சூர்யா அவர்களுக்கும் ஏன் உங்களுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்றேன். எனக்கு ஒரு விருது கிடைச்சிருக்கு, காமராஜ் விருது. அந்த விருதுடைய தொகையை முதல்வர் அவர்கள் கையிலே கொடுத்து காமராஜ் மற்றும் முதல்வருடைய காலை உணவு மதிய உணவு திட்டத்துக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அந்த 5 லட்சம் ரூபாயும் அப்படியே அரசுக்கு ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி போகும்.
ரைட்டு.
இது இப்போ நான் சப்ஜெக்டுக்கு வர்றேன், ஏன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லணும்.
நீங்க வந்துருங்க.
இப்ப நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர், நான் காங்கிரசுடைய மாநில துணைத் தலைவர், எங்களுக்கு தலைவர் செல்வ பெருந்தகை, எங்களுக்கு தலைவர் kharge, எங்களுக்கு தலைவர் திரு ராகுல் காந்தி. இந்த 3 பேரும் எங்களுக்கு அகில இந்திய செயலாளர் அனுப்பப்பட்டவர் கிரீஷ் சோழங்கர். 2 முறை தமிழக முதல்வரை 5 பேர் கொண்ட கூட்டு அணி போய் பார்த்திருக்கு. நாங்க யாராவது விஜயவோ அல்லது அதிமுகவையோ நான் கேட்கறேன் சார், நான் சொல்றது நேற்று லேட்டஸ்டா சொல்றேன்.
கிரீஷ் சோடங்கரே பல தருணங்கள்ல பேசியிருக்காரு சார்.
போன வாரம் மீட் பண்றாரு, 10 நாளைக்கு முன்ன மீட் பண்றாங்க, 5 பேர் கொண்ட கூட்டணி. இது அல்லாம இன்னைக்கு வரைக்கும் நாங்க சொல்வது, நாங்கள் திமுக கூட்டணி, நானே சொல்றேன் திமுக கூட்டணி இருக்கும். இதுக்கு மேல யார் வெளியிருந்து வந்து சொல்லணும்? யாரோ ஒருவர் எங்கள்ல கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? ஆட்சியில் பங்கு.
யாரோ ஒரு மாணிக் தாக்கூரோ ஜோதிமணியோ
நான் யாரோ ஒருவன் தான் கேட்கிறாங்க சார்.
ரைட்டு.
அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்குன்னு நான் மட்டும் சொல்லல, சூர்யாவும் சொன்னாரு. ஒரு கட்சின்னு சொன்னா ஒரு முஸ்லீம் லீக் கட்சி உங்களுக்கு தெரியும், 16 இடம் வேணும்னு கேட்கறாங்க. வலது கம்யூனிஸ்ட் எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்கறாங்க. அதே மாதிரி விசிகா கூடுதல் இடம் வேணும்னு கேட்கறாங்க. அவங்க முன்னா ஆட்சி பங்குல முன்ன கேட்டாங்க.
காங்கிரஸும் கேக்குது.
நான் வந்து சொல்றதெல்லாம் உண்மை சார், மக்களுக்கு போய் சார்.
ரைட்.
இப்ப நான் சொல்றேன் சார், எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தையில வந்து கூடுதல் இடம் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஆட்சியில் பங்கு கேட்கிறோம்.
சுருக்கமா
முடிவெடுக்கிறது யாரு? ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு நன்றாக தெரியும்.
சுருக்கமா நேரம் இல்லை.
2006 திமுக மைனாரிட்டியா 96 இடம் தான் இருந்துச்சு. அப்ப நாங்க ஆட்சியில் எங்க சுதர்சனம் பங்கு கேட்டாரு. ஆனா அகில இந்திய தலைமை என்ன சொல்லுச்சு? ஆட்சி வேண்டாம், அவர்கள் ஆட்சியை நடத்தும் சொன்னாங்க இல்லையா?
இப்ப பங்கு
எப்ப நான் சொல்றேன் 96 இருக்கும்போது.
ரைட்
இப்ப அவர்கள் வந்து மெஜாரிட்டியில இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், நாங்க கேட்பது உண்மைதான், ஆனா எங்க கூட்டணி என்பது வலிமையா இருக்குது, கேட்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். நன்றி நன்றி. உங்க உரிமையை நான் கேட்போம். நான் விஜய் நன்றி.
அது யாரோ சொல்றாங்கன்னு சொன்னா அவர்களுடைய உரிமை அவங்களுக்கு இருக்கு.
ரைட், நன்றி.
மாணிக் தாக்கூர் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு.
சொல்றவங்களுக்கு
யாராவது அழுகிற உள்ளதான் பால் குடிக்கு, அழுகிற உள்ளதான் பால் குடிக்கு.
ஐயா நீங்க எல்லா பக்கமும் அடிச்சிட்டீங்க. ரைட், நான் விஜய் நன்றி.
அதனால அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே நீங்க போக வேணாம்.
ரைட், நன்றி. விஜய் வைக்க வேண்டிய வாதம். நன்றி. ரைட், இதே தொழிலாளர் வைக்க வேண்டிய வாதம் என்னன்னா சார், ரொம்ப சிம்பிள் சார். காங்கிரஸ் திமுகவோட தான் இருக்கிறது, எந்த விதத்திலும் மாற்றம் இல்லை, அது நீங்க சொல்லியிருக்கீங்க, எங்க தலைவர்லாம் பேசுங்க. ஆனா தொடர்ந்து இந்த தலைவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சில பேர் எழுப்புவது என்பது இது வேற ஒண்ணும் இல்லை sir, just a pressure tactics. 30 35 ஆக்கணும், 35 40 ஆக்கணும், அவ்வளவுதான். தேர்தல் நேரத்தில் பார்கெனிங் பவருக்காகத்தான் அப்படின்ற குற்றச்சாட்டை நான் சொல்லல, எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இது வந்து தவெகவை காட்டி திமுகவிடமிருந்து அதிக சீட்டுகளை பெறுவது அப்படின்ற வாதம் வைக்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயப்படுத்தணும்?
தெளிவா சூர்யாவும் நானும் உங்கள்கிட்ட முதல்ல சொல்லிட்டேன், எங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. 1-2 பேர் அதிகார பங்கு கேட்கறதோ அந்த கூடுதல் இடம் கேட்கறதோ தவறும் கிடையாது. அது அவரும் சொன்னார், நானும் சொல்றேன். கேட்பதெல்லாம் நாங்கள் கேட்டாலும் முடிவு எடுக்கிறது யாரு? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் திரு கார்கே அவர்களும் திரு ராகுல் காந்தி அவர்களும் அந்த முடிவு எடுப்பாங்க. அவங்க தான் 2 தடவை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. முதல்வரை இங்க எங்க காங்கிரஸ் உடைய ஐவர் குழு அகில இந்திய செயலாளர் பார்த்துருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்போ முக்கியமான விஷயம், மக்கள் பார்க்குறவங்க ஏன் தொடர்ந்து 10 முறை திமுக கூட்டணிக்கு உள்ளாட்சி உள்பட இடைத்தேர்தல் உட்பட ஏன் ஓட்டு போடுறாங்க, இன்னைக்கு ஏன் ஓட்டு போட போறாங்க? மக்களுக்கு நன்றாக தெரியும். என்ன தெரியும்னா, தமிழ்நாட்டுக்கு விரோதமாக பாஜக செயல்படுகிறது. நிதி விஷயத்துல, கல்வி விஷயத்துல, பொருளாதார உதவி விஷயத்துல, பெரிய திட்டம் விஷயத்துல. அதனால பல விஷயங்களை சொன்ன எய்ம்ஸ் கூட வரல, கோவை மதுரை மெட்ரோலாம் வரல. இது தமிழர்களுக்கு விரோதமா ஒண்ணு இருக்கிறதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி எங்க தலைவர் செல்வ பெருந்தகை சொன்னாரு, அதாவது மிதக்கிற கப்பல் பாஜகவால மூழ்கிட்டு இருக்குன்னு சொன்னார். இது ஒண்ணு
ஆனா போன தேர்தல் KS அழகிரி அவர்கள் வந்து கூட்டணி விஷயமா பேசிட்டு வெளியே வந்து என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியும். மனது கனத்தோடு இருக்கிறது, கேட்டதொன்னு கிடைச்சதொன்னு, நான் வருத்தத்தில் இருக்கிறேன்றதையும் பதிவு பண்ணார் இல்லையா?
சார். நான் திரும்ப அதை தாண்டி எலெக்ஷன் முடிஞ்சு 25 பேர்ல 18 பேர் நாங்க வந்திருக்கோம். அதிகமா நின்று குறைஞ்ச இடத்துல வந்ததை விட இது ஓகேன்னா நாங்க எல்லாரும் அவரை பாராட்டவும் செஞ்சோம். KS அழகிரி அதிகமான இடங்களை பெற்றுக் கொடுத்தாருன்னு பாராட்டினோம். செல்வ பெருந்தகை அவர்கள் 10க்கு 10 பெற்றுக் கொடுத்திருக்கிறாரு, அதையும் நாங்க பாராட்டுறோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஏன் இந்த தேர்தலில் இவங்கெல்லாம், ரெண்டாவது விஷயம், ஏன் அதிமுக மேல மக்கள் கோபமா இருக்காங்க உங்களுக்கு தெரியும். மின்சார உயர்வுக்கு காரணம் உதய மின் திட்டம், அவர் தான் கையெழுத்து போட்டாரு. அதே மாதிரி நீட்டு விஷயத்துல ஜெயலலிதா அவர்கள் கூட கையெழுத்து போடாம இருந்தாங்க. காரணம், முதல்வர் கலைஞர் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு.
ரைட்,
என்ன திட்டம் சொன்னா, இந்த தமிழ்நாட்டுல வந்து நாங்களே நுழைவுத் தேர்வு வைப்போம், அதை கோர்ட்ல போய்
ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு சார், ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்றாங்க, அதை நம்ம பாக்குறோமா?
சார் நான் சொல்ல எங்க மேல ஆன்டி இன்கம் அவங்க மேல இருக்குங்கிறது அவங்க உதாரணம் சொல்லும்போது என்ன ஏன் நீங்க தடுக்கிறீங்க சார்?
அதுக்கு ஆசை அரசுகள் போராட்டத்தை ஒரு சாட்சி,
ரைட்,
என்ன ஏன் நீங்க தடுக்கிறீங்க?
தொடர் போராட்டங்கள்.
அதோட கொஞ்சம் நான் பேசாம இருந்து நீங்க பேசும்போது, தமிழர்களுக்கு விரோதமா 15 விழுக்காடு வேலை வாய்ப்பு வந்து வடவருக்கு கொடுத்த சட்டத்தையும் கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியார்.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க, நேரம் இல்லை.
இப்படி பல காரியங்களை வந்து
இது எந்த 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 தரவுலன்றது
புதுசா இருக்கு.
நான் உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம்
தெரியல.
அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் சும்மா
சார். 15 விழுக்காடு தமிழர் அல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னது எடப்பாடியார்.
அதெல்லாம் கிடையாது, கிடையாது, கிடையவே கிடையாது. அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது.
அது மட்டும் இப்படி பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் தமிழர்களுக்கு எதிராக இருந்ததுனாலதான் இன்றைக்கு பாஜகவும் அதிமுகவும் எதிரான நிலையில் இருக்கிறனால்தான் தொடர்ந்து மக்கள் வாக்களிக்கிறார்கள்.
நான் வரேன்.
நாளைக்கு வாக்களிப்பார்கள். 2024 நாங்களே வெற்றி.
ஆளே இல்லைங்க.
வாதம் தொடர்ந்து 2016 16 நேரம் இல்லை.
அதான் காமராஜர் சொல்லுங்க சார், காமராஜரை உயிரோடு கொளுத்துவதற்கு முயற்சி செய்தது RSS, இன்றைய பாஜக.
நன்றி, நேரம் இல்லை, நன்றி. நான் அப்படின்னா பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இன்னைக்கு பார்த்தோம், இன்னைக்கு கேரளா, நேற்று தமிழ்நாடு ஆளுநர்கள் மூலமாக.
அதுதான் இங்க தமிழ்நாட்டுல அப்படி ஒரு
ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இடி, எலெக்ஷன் கமிஷன், சிபிஐ போன்ற விஷயங்கள் எல்லாமே நெருக்கடி கொடுக்கிறது.
அதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் காங்கிரஸ் காலத்துல மாடியில ரெய்டு விட்டுட்டு கீழே கூட்டணி பேசலையா என்ன?
இதெல்லாம் என்ன
காங்கிரஸும் செஞ்சது தானே
பருப்பு முடிச்சுட்டு.
அதுக்கு பிறகுதான் ஒன்னா இருக்கிறோம்.
அது. ஆனா அந்த அளவுல
You will never ever win the heart of the Tamil Nadu சொல்லி எங்க தலைவர் ராகுல் காந்தி
இல்ல இல்ல
ரைட் ரைட், நன்றி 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 நன்றி.
பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு.
அவர் நேரம்.
பாஜக தான் அதிமுக அழிய போகுது.
ரைட் ரைட்,
இங்க நாட்டு மக்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவதற்கு தான் பாஜக எல்லா மாநிலங்களையும் தன்னுடைய முயற்சியை எடுத்து வருது.
விஜயை கொண்டு வருவதற்கு சிபிஐ பயன்படுத்துகிறது, அதே மாதிரி வந்து சிபிஎஃப்சியை பயன்படுத்துகிறது.
ஊழலற்ற ஆட்சி அதான் சொல்லி முடிச்சுட்டேனே சார். அதான் சார் சொல்லி முடிச்சுட்டேன் சார்.
இன்னைக்கு விஜயை எந்த அளவுக்கு பழி வாங்கணுமோ பழி வாங்குது.
உங்க கரிசனம் புரியுது சார், விஜய் மேல இருக்கிற கரிசனம் புரியுது.
சார் அவர் பேசும்போது நான் பரத் அவர் பேசும்போது நான் பேசவே இல்லை.
நாங்க வந்துடுறேன் சார். ரைட், நான் வந்துடுறேன்,
பேசுனீங்க.
ரொம்ப காமராஜரை அழித்தொழித்த திமுக துரோகி துரோகி துரோகி.
நான் வந்துடுறேன். ரைட் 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 ரைட், நம்ம தொடர்ந்து காட்சிகள் தான்.
420 யாரு துரோகி யாருன்னு மக்கள் சொல்லுவாங்க.
ரைட், நாளை மாலை நம்ம பார்க்க போறோம். இன்னும் 24 மணி நேரமே இருக்கு. அது வெற்றி கூட்டணியா என்ன செய்ய போறாங்க, என்ன நகர்வு என்பதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அரங்கத்துக்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து நால்வருக்கும் மிகப்பெரிய நன்றி.